சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். உங்களை உபத்திரப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும் உபத்திரவப்படுகிற உங்களுக்கு எங்களோடே கூட இளைப்பாறுதலையும் பிரதிபலனாக கொடுப்பது தேவனுக்கு நீதியாய் இருக்கிறதே. ஆமென். தேவனுடைய ஒரு நீதி என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, உபத்திரப்படுகிற உங்களுக்கு இளைப்பாறுதலை கொடுக்க போகிறார். அதே நேரத்துல உங்களை உபத்திரப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தை பதிலாக கொடுக்க போகிறார். ஆமேன். எப்ப இப்படிப்பட்ட பதில் ஆண்டவர் செய்வாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க உங்களை உபத்திரவப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னா அந்த உபத்திரவத்தை சகித்து நீங்க போவதற்கு ஒரு காலகட்டத்தை தேவன் குறித்திருப்பார். அது வரைக்கும் நம்மளை சகித்து போக சொல்லிக்கொண்டே இருப்பார். ஆமேன். நம்மளுக்குள்ள சகிப்புத்தன்மையை தேவன் உருவாக்கி அதை பொறுத்து சகித்து ஆஹ் வாழ தேவன் நமக்கு கற்றுக் கொடுப்பார். ஆனா எப்பவுமே சகித்து கொண்டிருக்க பொறுத்து கொண்டிருக்க தேவன் சொல்ல மாட்டார். ஒரு நாள் வரும், அவருடைய பிள்ளைகளுக்கு தேவன் இளைப்பாறுதலை கொடுக்க தீர்மானித்து உபத்திரவப்படுகிற உங்களுக்கு இளைப்பாறுதலை தேவன் கொடுக்க போகிறேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அப்ப எப்ப அவங்களுக்கு இந்த பதிலை உபத்திரவத்துக்கு உபத்திரவத்தை பதிலாக கொடுப்பாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அந்த நீங்க பொறுத்து போகிற சகித்து போகிற அந்த தருணங்கள்ல அந்த பீரியட்ல அவங்க மனம் திரும்பும்படியான வாய்ப்பையும் அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பார். என்னுடைய பிள்ளைகளை உபத்திரவப்படுத்தாத அப்படின்னு சொல்லி பல நிலைகள்ல அவர்களை வந்து சொல்லுவார், எச்சரிப்பார், காண்பிப்பார், எவ்வளவோ காரியங்களை செய்து கொண்டே இருப்பார். ஆனாலும் அவங்க மனம் திரும்பாத பட்சத்துல தான் கர்த்தர் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உபத்திரவப்படுத்துகிற அவர்களுக்கு உபத்திரவத்தை பதிலாகவும் உபத்திரப்படுகிற உங்களுக்கு உங்களுக்கும் எனக்கும் தேவன் என்ன செய்வார்னா இளைப்பாறுதலையும் தேவன் கட்டளையிடுவார். ஆமேன். இது தேவனுடைய நீதியா இருக்கிறது. ஆமேன். ஆஹ் இஸ்ரவேலருக்கும் எகிப்தியர்ல ஆஹ் எகிப்தியர்கிட்ட அடிமைப்பட்டு கிடந்த பொழுது பார்வோன் தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டே இருந்தான். ஆண்டவர் வந்து பார்வோனுக்கு பல முறை என்ன செய்தார்னு பார்த்தீங்கன்னா, மனம் திரும்புவதற்கு வாய்ப்புகளை கொடுத்தார். ஒவ்வொரு வாதையும் அவர் அனுப்பினதே பார்வோனுடைய மனம் திரும்புதல் உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காக தான். அவன் இந்த ஜனங்களை விட்டு விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனா அவன் ஒவ்வொரு தடவையும் லெகு உண்டான போது என்ன செய்தான்னா, மறுபடியும் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை துன்பப்படுத்துவதற்காக தன்னுடைய கையை ஓங்கினான். அதனாலதான் கர்த்தர் என்ன செய்தார், அவருடைய வலதுகரம் அந்த பார்வோனாகிய பகைஞனை நொறுக்கி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பூரண விடுதலையை கொண்டு வந்தது, இளைப்பாறுதலை கொண்டு வந்தது. அதே போல கர்த்தர் உங்களுக்கும் உங்க வாழ்க்கையிலையும் அற்புதத்தை செய்து அவருடைய நாமத்தை உங்களுடைய வாழ்க்கையில மகிமைப்படுத்துவார், உங்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுவார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையில நாங்கள் செபித்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையில உபத்திரப்படுகிற உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீர் இளைப்பாறுதலை கட்டளையிடுவீராக. தேவன் நீர் நீதி செய்வீராக, பிள்ளைகளுடைய காரியங்கள்ல நியாயம் செய்வீராக. பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்காக செய்து உமது நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.